கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தொள்ளாயிரத்தி அறுபது ஏக்கர் விவசாய நிலம் கையகப்படுத்தப்பட்டு பல்கலைக்கழக வளாகம் உருவாக்கப்பட்டது ஆனால் அந்த நிலங்களை வழங்கிய விவசாயிகளுக்கு இன்று வரை உரிய இழப்பீடு வழங்கப்படவில்லை என தெரிவித்து இன்று ஆகஸ்ட் அன்று பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் இணைந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனா் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சென்னை உயர்நீதிமன்றம் விவசாயிகளுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கி தமிழக அரசு ரூபாய் அறுநூறு கோடி இழப்பீடு வழங்க வேண்டும் என தெரிவித்திருந்தது ஆனால் அதன் பிறகு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்று வலியுறுத்திய விவசாயிகள் பணம் தர முடியவில்லை என்றால் நிலத்தை திருப்பி வழங்குங்கள் எனவும் தெரிவித்தனர் மாநில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் சண்முகம் தங்கள் பகுதிக்கு பல்கலைக்கழகம் வருவதை வரவேற்று விவசாயிகள் தங்கள் வாழ்வாதார நிலங்களை அளித்தனர் ஆனால் நாற்பத்தை ஆண்டுகள் ஆகியும் அவர்கள் பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் எனவும் கூறினார் நிலம் வழங்கிய விவசாயிகள் தற்போது வரை பயன்படுத்தப்படாத பல்கலைக்கழக நிலங்களை மீண்டும் அவர்களுக்கே ஒப்படைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பரபரப்பான சூழ்நிலை நிலவுகிறது நிலம் வழங்கிய விவசாயிகளுக்கு உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இழப்பீட்டை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வற்புறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக இன்றைய தினம் காத்திருக்கும் போராட்டம் என்பது துவங்கி இருக்கிறது நம்முடைய பகுதிக்கு ஒரு பல்கலைக்கழகம் வருகிறது என்பதை மிகுந்த மனமகிழ்ச்சியோடு வரவேற்று அன்றைய தினம் விவசாயிகள் மிக குறைவான விலைக்கு தங்களுக்கு சோறு போட்டுக் கொண்டிருந்த நிலத்தை கல்விக்காக பல்கலைக்கழகத்திற்காக மனமும் வந்து வழங்கினார்கள் ஆனால் அப்போது இருந்த தமிழ்நாடு அரசாங்கம் நிர்ணயித்திருந்த தொகை மிக குறைவானது என்பதனால் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டு பல்வேறு நீதிமன்றங்களுக்கு வழக்குகள் மீண்டும் மீண்டும் எடுத்து செல்லப்பட்டு கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் விவசாயிகளுக்கு சாதகமான தீர்ப்பினை வழங்கி இருக்கிறது உயர் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் வட்டியுடன் சேர்த்து ஏறத்தாழ அறுநூறு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசாங்கம் விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது உடனடியாக இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்தவுடன் இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி மாதமே அப்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு பொன்முடி அவர்களை நேரடியாக நாங்கள் சந்தித்து உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று வற்புறுத்தினோம் அவர் சொன்னார் இவ்வளவு பெரிய தொகை உயர்கல்வித்துறையிலே துறையிலே இல்லை நீங்கள் முதலமைச்சரிடம்தான் கேட்க வேண்டும் என்று எங்களிடத்திலேயே தெரிவித்தார் மறுநாளே முதலமைச்சர் அவர்களிடத்திலேயும் நீதிமன்றத்துறை தீர்ப்பினுடைய நகலை கொடுத்து இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம் ஆனால் ஏறத்தாழ மூன்று ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் உயர் நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை நிலம் கொடுத்த விவசாயிகள் நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த இழப்பீட்டுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்படி நிலம் கொடுத்த விவசாயிகளை இப்படி காக்க வைப்பது நியாயமா என்கிற கேள்வியை தமிழ்நாடு அரசிடம் நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம் இரண்டாவது உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு பிறகும் தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்க வேண்டிய இழப்பீடு தரவில்லை என்று சொன்னால் வேற என்ன வழி என்பதை நான் கேட்க விரும்புகிறேன் இங்கே முழக்கமிட்டதைப் போல ஒருவேளை தமிழ்நாடு அரசாங்கம் கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கிறது பணம் இப்போது வழங்குவதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் பயன்படுத்திய நிலத்தை தவிர மிச்சம் இருக்கிற இளங்களை நிலங்களை சம்பந்தப்பட்ட இந்த விவசாயிகள் சங்கத்திடம் நீங்கள் ஒப்படையுங்கள் எங்களுக்கு எடுத்த நிலத்துக்கு நீங்க பணமே தர வேணாம் பல்கலைக்கழகத்துக்கு நாங்கள் இலவசமாக கொடுத்ததாகவே இருக்கட்டும் ஆனால் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஏக்கரில் ஒரு முந்நூறு நான்கு ஏக்கர் என்பதுதான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஏறத்தாழ அறுநூறு ஏக்கர் நிலம் தான் இருக்கிறது ஆகவே அந்த நிலத்தை திருப்பி கொடுத்தால் இன்றைக்கு இருக்கிற மார்க்கெட் மதிப்பில் அது பதினூறு கோடி ரூபாய்க்கு செல்லும் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் ஆகவே பணத்தை கொடுங்கள் இல்லை என்றால் நிலத்தை கொடுங்கள் என்பதுதான் விவசாயிகள் தரப்பிலிருந்து நாங்கள் எழுப்பக்கூடிய மிக நியாயமான கோரிக்கை இப்படி நிலம் கொடுக்கக்கூடிய விவசாயிகளை காத்திருக்க வைப்பது கொஞ்சம் கூட நியாயம் அல்ல ஆகவே இழப்பீடு வழங்குவதற்கான உத்தரவை வெளியிடுகிற வரை இந்த காத்திருக்கும் போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சார் எங்க நிலம் நாங்க தான் விரும்பி கொடுத்தோம் அரசாங்கம் கேட்டுச்சு நாங்க விரும்பி கொடுத்தோம் அரசாங்கத்தை இந்த விலை குறைவு என்பதனால கூடுதலான இழப்பீடு கேட்டு நாங்க நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றம் விவசாயிகளுக்கு சாதகமாக எல்லா நீதிமன்றங்களும் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது இவற்றை எல்லாம் எதிர்த்து மீண்டும் மீண்டும் மேல்முறையீடு செய்து தமிழ்நாடு அரசாங்கம் தான் இன்றைக்கு அறுநூறு கோடி ரூபாய் வழங்க வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தியதற்கு காரணம் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அணுகுமுறையை தவிர விவசாயிகள் அதற்கு காரணம் அல்ல நிச்சயமாக இது எங்க சட்டப்படி எங்களுக்கு வள வேண்டிய இழப்பீட்டை தமிழ்நாடு அரசாங்கம் வழங்காமல் இருக்க முடியாது அது கொடுத்துத்தான் தீர வேண்டும் ஒருவேளை அதற்கு வழியே இல்லை என்று அவர்கள் முடிவு செய்தால் நிலத்தை கொடுங்க வழியே இல்லை என்பதெல்லாம் கிடையாது நேரடியாக பேசும்போது கீழருக்கு ஏற்கனவே முதலமைச்சரிடம் இந்த முதலமைச்சருடைய கவனத்திற்கு இந்த பிரச்சனை என்பது கொடு செல்லப்பட்டு இருக்கிறது உயர்கல்வித்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது இருக்கிறது ஏன்னா வருதுன்னு பார்ப்போம் தேவைப்பட்டால் மீண்டும் சதிப் அடுத்த கட்டம்ன்றதே கிடையாது நீ தெரிஞ்ச பிறகுதான் கேண்டு போறோம் நோ அடுத்த கட்டம்